திருச்சந்த விருத்தத்தில் மேலும் பார்ப்போம். இப்போது 91வது பாசுரத்தை அனுபவிப்போம். பண்ணுலாவுமென் மொழி படைத்தடங்கணாள் பொருட்டு எண்ணிலா அறக்கரை நெருப்பினால் நெருக்கினாய் கண்ணலால் ஓர் கண்ணிலேன் கலந்த சுற்றம் மற்றிலேன் எண்ணிலாத மாய நின்னை என்னுள் நீக்கல் என்றுமே. பண்ணுலாவு மென்மொழி படைத்தடங்கணாள் பொருட்டு, சீதையின் காரணமாக பண்ணுலாவு மென்மொழி, அவள் பேசுவது ராகம் பாடுவது போல் இருக்குமாம். மாதிரி படைத்தடங்கண் நீண்ட பெரிய கண்களை உடையவள், அதான் அர்த்தம். பண்ணுலாவு மென்மொழி படைத்தடங்கணாள் பொருட்டு, சீதையின் காரணமாக எண்ணிலா அறக்கரை நெருப்பினால் நெருக்கினாய், எண்ண முடியாத அரக்கர்களை, மிக பல அரக்கர்களை நெருப்பினால் அனல் கக்கும் அம்பினால் அம்புகளால் துளைத்தாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணிங்க. எண்ணிலா அறக்கரை நெருப்பினால் நெருக்கினாய் கண்ணலால் ஓர் கண்ணிலேன் கலந்த சுற்றம் மற்றிலேன். கண்ணலால் உன்னை தவிர, நின்கண்ணலால் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். உன்னிடத்தில் உன்னை தவிர மற்றவர்களுக்கு நின் கண் அலால் உன்னிடத்தில் இருக்கும் பிரியத்தை தவிர ஓர் கண்ணிலேன் நான் வேறு ஒருவரிடத்திலும் என்னுடைய பிரியமில்லை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். கண்ணலால் ஓர் கண்ணிலேன் கலந்த சுற்றம் மற்றிலேன், என்னை உண்மையாக அன்பு செலுத்தக்கூடிய சுற்றம் ஏதும் இல்லை, உறவுகளும் ஒன்றும் இல்லை. எண்ணிலாத மாய, கணக்கில்லாத மாயங்களை உடைய லீலைகளை உடைய நின்னை என்னுள் நீக்கல் என்றுமே. நின்னை நீ என் மனசில் இருக்க, என்னுள் இருக்கிறாய், நீக்கல் என்றுமே, என்றும் உன்னை என்னிடமிருந்து நீக்காதே அப்படின்னு சொல்ற. படிக்கலாமா? பண்ணுலாவு மென்மொழி படைத்தடங்கணாள் பொருட்டு எண்ணிலா அறக்கரை நெருப்பினால் நெருக்கினாய் கண்ணலால் ஓர் கண்ணிலேன் கலந்த சுற்றம் மற்றிலேன் எண்ணிலாத மாய நின்னை என்னுள் நீக்கல் என்றுமே.
விடை குலங்கள் ஏழடர்த்து வென்றி வேர்க்கண் மாதரார் கடி கலந்த தோள் புணர்ந்த காலி ஆய வேலை நீர் படைத்தடைத்ததற்கிடந்து முன்கடைந்து நின்றனக்கு அடைக்கலம் புகுந்த என்னை அஞ்சல் என்ன வேண்டுமே. இரட்டிப்பு பாசுரமாக போட்டிருக்கார். இது நப்பின்னை பிராட்டி பொறுத்திருக்கிறது. விடைக்குலங்கள் ஏழடர்த்து, ஏழு எருதுகளை அடர்த்து, குல ஏழு எருதுகள், அது நல்ல குலத்தைச் சேர்ந்த வலிமையான ஏழு எருதுகளை வென்றி வேர்க்கண்மாதரார் கடிக்கலந்த தோள் புணர்ந்த அடர்த்து இந்த வென்றின ஜெயித்து வேர்க்கண்மாதரார் கடிக்கலந்த தோள் புணர்ந்த வேலை போன்ற கண்களை உடையவர்கள். கடிக்கலந்தோள், கடிக்கலந்த தோள், வாசனை மிகுந்த தோள், அதனை புணர்ந்த காலியாய வேலை நீர். காலினா பசுக்களை மேய்க்கின்ற ஆசாமி, காலியாய பசுக்களை மேய்க்கும் ஆயனாய கிருஷ்ணனே வேலை நீர். நீ வேலை நீர்னா சமுத்திரக்கடலை, சமுத்திரத்தை, சமுத்திரத்தின் நீரை படைத்தடைத்து அதிர்கிடந்து, நீ படைத்தாய், அதையும் நீ அடைத்தாய், அதிலும் நீ கிடந்து முன்கடைந்து, இதற்கு முன்னால் அமிர்தத்திற்காக அதை கடைந்தாய். நின்றனக்கு உனக்கு அடைக்கலம் புகுந்த என்னை, உன்னையே அடைக்கலமாக புகுந்த என்னை அஞ்சல் என்ன வேண்டுமே, பயப்படாதே என்று சொல்ல வேண்டும். கடைசி ரெண்டு லைன் படிக்கிறேன். படைத்தடைத்ததிற்கிடந்து முன்கடைந்து நின்றனக்கு அடைக்கலம் புகுந்த என்னை அஞ்சல் என்ன வேண்டுமே. சேர்ந்து படிக்கலாமா? விடை குலங்கள் ஏழடர்த்து வென்றி வேர்க்கண்மாதரார் கடி கலந்த தோள் புணர்ந்த காலி ஆய வேலை நீர் படைத்தடைத்ததிற்கிடந்து முன்கடைந்து நின்றனக்கு அடைக்கலம் புகுந்த என்னை அஞ்சல் என்ன வேண்டுமே. சுரும்பரங்கு தந்துழாய் துதைந்தலர்ந்த பாதமே விரும்பி நின்றிரைஞ்சு வேற்கிறங்கரங்கவாணனே கரும்பிருந்த கட்டியே கடற்கிடந்த கண்ணனே இரும்பரங்க வெஞ்சரம் துறந்த வில்லி ராமனே.
ராமனை சொல்ற, ஸ்ரீரங்கத்து பெருமாளை கூப்பிடுற. சுரும்பரங்கு தந்துழாய் துதைந்தலர்ந்த பாதமே. பெருமாளுடைய திருவடியில் துளசி இருக்கு, அதில் சில பூக்கள்லாம் இருக்கு. சுரும்பரங்கு தந்துழாய், வண்டுகள் அங்கே ரிங்காரம் செய்து கொண்டிருக்கிறது. அதாவது சுரும்புன்னா வண்டுகள், வண்டு கூட்டங்கள். சுரும்பரங்கு தந்துழாய் துதைந்தலர்ந்த பாதமே. அலர்ந்த பாதம்னு தாமரை மலரை போல இருக்கு பாதம் அப்படின்னு சொல்றாரு கூட புரிஞ்சுக்கலாம். இல்லை கீழிட்ட அவருடைய திருவடியில் இருக்கும் துளசியெல்லாம் மலர்ந்திருக்கிறதுன்னு கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். முதல்ல என்ன திருப்பி படிக்கிறேன். சுரும்பரங்கு தந்துழாய் துதைந்தலர்ந்த பாதமே விரும்பி நின்று இறைஞ்சுவேற்கு, உன்னிடம் பிரியம் கொண்டு உன் முன்னால் நின்று நிறைஞ்சுவேற்கு இறங்குகின்ற எனக்கு இறங்கரங்க வாணனே, இறங்கு அரங்கவாணனே அப்படி இறங்கரங்க வாணனே அரங்கவாணனே, புதுசான வார்த்தை. கரும்பிருந்த கட்டியே கடற்கிடந்த கண்ணனே. கரும்பு கட்டியே நம்ம ரொம்ப சொல்லலாம், வெல்லம்னு சொல்லலாம், இல்லை கற்கண்டுன்னு சொல்லலாம். நம்ம உங்கள் பிரியத்துக்கு வச்சுக்கோங்க. கரும்பிருந்த கட்டியே கடற்கிடந்த கண்ணனே இரும்பரங்க வெஞ்சரம் துறந்த வில்லி ராமனே. இரும்பர் அங்க இரும்பர இரும்பை போன்ற வலிமை மிக்க உடலை உடையவர்களின் மேல் வெம்சரம் துறந்த வில்லி ராமனே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இரம்பரங்க வெஞ்சரம் துறந்த வில்லி ராமனே. படிக்க வருதுன்னு நினைக்கிறேன், சேர்த்து படிக்கலாமா? சுரும்பரங்கு தந்துழாய் துதைந்தலர்ந்த பாதமே விரும்பி நின்றிரஞ்சு வேற்கிறங்கரங்கவாணனே கரும்பிருந்த கட்டியே கடற்கிடந்த கண்ணனே இரும்பரங்கவெம் சுரந்த வில்லிராமனே இரும்பரங்கவெம் சரம் துறந்த வில்லி ராமனே. அடுத்த பாசுரம். ஊனில் மேய ஆவினி உறக்கமோடுணர்ச்சினி ஆனில் மேய ஐந்தும் நீ அவற்றுள் நின்ற தூய்மை நீ வானினோடு மண்ணும் நீ வளங்கடற்பயனும் நீ யாரும் நீ அதன்றி எம்பிராமனும் எம்பிரானும் நீ ராமனே.
வானினோடு மண்ணும் நீ வளங்கடற்பயனும் நீ யானும் நீ கதன்றி எம்பிரானும் நீ ராமனே. பார்க்கலாம். ஒன்று ஊனில் மேய ஆவினி, நீதான் இந்த உடலில் இருக்கும் ஆத்மா. சுலபமாக புரியுது. உறக்கமோடு உணர்ச்சி நீ, நான் உறங்குவதும் உன்னால் தான், நான் கான்சியஸாக இருப்பது விழித்து கொண்டிருப்பதும் உன்னால் தான். புரிஞ்சுக்கலாம். இதில் நிறைய அர்த்தம் இருக்குது. உங்களோட கற்பனைக்கு விட்டுடுறேன். எல்லாம் விழித்த நிலையில் இருக்கிறதும் தூங்க எல்லாவற்றையும் மறந்த நிலை இருப்பதும் எல்லாம் அவனுடைய ஏற்பாடு தான். புரிஞ்சுக்கோங்க. ஊனில் மேய ஆவினி உறக்கமோடு உணர்ச்சினி ஆனில் மேய ஐந்துமே. பசுவனோட பஞ்சகவ்யம்னு சொல்கிறான் பாருங்க, அந்த பஞ்சகவ்யத்தை தான் இவர் ஐந்து சொல்கிறார். ஆனில் மேய ஐந்தும் நீ அவற்றுள் நின்ற தூய்மை, அந்த ஐந்தில் இருக்கிற தூய்மையும் நீதான். பவித்ராணாம் பவித்ரம் யோ மங்களானாஞ்ச மங்களம்னு பீஷ்மர் சொல்கிறார் பாருங்க. பவித்திரமான பொருள்னு நாம் நினைக்கிறதுல பவித்திரம் அவன். அது மாதிரி அதே தான் இங்கே ஆனில் மேய ஐந்தும் நீ அவற்றுள் நின்ற தூய்மை நீ வானினோடு மண்ணும் நீ. அர்த்தம் புரியுது. வளங்கடற்பயனும் நீ, வளமை மிக்க கடல். கடலோட வளத்தை இன்னும் நம்ம இன்னும் புதுசாக எவ்வளவோ நம்ம விஞ்ஞானத்தில் முன்னேறி ஆனால் கூட முன்னேறின நிலையில் இருந்தால் கூட கடலோட உண்மையான பயன் நமக்கு இன்னும் தெரியவே இல்லை. நம்ம இன்னும் நமக்கு பயன்படுத்திக்கல. ஏதோ மேகம் கொண்டு வந்து மழையை கொடுக்கறது அதோட சரி, அதுக்கப்புறம் உள்ளே என்ன இருக்குன்னு தெரியாத அவ்வளவு பெரிய பயன்மிக்கது இந்த கடல். அதனால் வளங்கடற்பயனும் நீ யாரும் நீ அதன்றி நானும் யானும் நீதான். அவ்வளவு உரிமையாக பேசுகிறார் அவர். யானும் நீ அதன்றி எம்பிரானும் நீ ராமனே. எனக்கு எம்பிரானும் நீதான், நானும் நீதான், ராமனேன்னு ராமனை கூப்பிடுறார். சேர்ந்து படிக்கலாமா? ஊனில் மேய ஆவினி உறக்கமோடு உணர்ச்சினி ஆனில் மேய ஐந்தும் நீங்க அவற்றுள் நின்ற தூய்மை நீ வானினோடு மண்ணும் நீ மளங்கடற்பயனும் நீ யானும் நீ அதன்றி எம்பிரானும் நீ ராமனே. அடக்கரும் புலங்கள் ஐந்தடக்கி ஆசையாமவை தொடக்கருத்து வந்த நின் தொழிற்கண் நின்ற என்னை நீ விடக்கருதி மெய் செய்யாது மிக்கொராசையாக்கிலும் கடற்கிடந்த நின்னலால் ஓர் கண்ணிலேன் எம் அண்ணலே. அடக்கரும் புலங்கள் ஐந்தடக்கி ஆசையாமவை தொடக்கருத்து வந்து அடக்குவதற்கு கஷ்டமான ஐம்புலன்களையும் அடக்கிதான் அந்த அர்த்தம். அடக்கரும் புலங்கள் ஐந்தடக்கி அதுக்கு அர்த்தம். ஆசையாமவை தொடக்கருத்து வந்து, ஆசைகளை முற்றொருமாக வேறறுத்து, தொடக்கம் போட்டிருக்கோம் அதான் அது. ஆசையாமவை தொடக்கருத்து வந்து, இதெல்லாம் பண்ணிட்டு நான் வந்திருக்கேன். நின் தொழிற்கண் நின்ற என்னை நீ, உன்னுடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டிருக்கும் என்னை நீ விடக்கருதி மெய் செய்யாது மிக்கொராசையாக்கிலும், என்னை கைவிட்டு விட்டு எனக்குள் உலக விஷயங்களை ஈடுபாடு உண்டாக்கினாலும் அர்த்தம் புரிஞ்சு. நீ அப்படி ஒரு திங்கிங் இருந்ததுன்னா உனக்கு எப்படி விடக்கருதி மெய் செய்யாது மிக்கோராசையாக்கிலும், அப்படி நீ பண்ணா கூட கடற்கிடந்த நின்னலால் ஒரு கண்டிடேன் எம்மண்ணலே, கடலில் கிடக்கும் கண் உன்னை தவிர்த்து எனக்கு வேறு போக்கிடமில்லை, நான் சென்றடைவதற்கு ஓர் இடம் இல்லை, எனக்கு மற்றொரு கண் இல்லை. கண்ணுன்னா எதன் மேலே நம்ம பிரியமாக இருக்குமோ அதெல்லாம் கண்ணுன்னு புரிஞ்சுக்கோங்க. அதை தான் இங்கே எழுதியிருக்கார். கடற்கிடந்த நின்னலால் ஒரு கண்டிரேன் எம்மண்ணலே. சேர்ந்து படிக்கலாமா? அடக்கரும் புலங்களைந்தடக்கி ஆசையாமவை தொடக்கருத்து வந்த நின் தொழிற்கண் நின்ற என்னை நீ விடக்கருதி மெய் செய்யாது மிக்கோர் ஆசையாக்கிலும் கடற்கிடந்த நின்னலால் ஒரு கண்ணீரேன் எம்மண்ணலே.